வாழ்க்கையின் முடிவு மரணம். பிக்பாஸ் தனலட்சுமிக்கா இந்த நிலைமை? கதறி அழுத வீடியோ. பிக்பாஸ் ஆறாவது சீசனில் கலந்து கொண்ட தனலட்சுமி அழுதபடி போட்டிருக்கும் வீடியோ ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கென்று தனி ரசிகர்கள் இருக்கிறார்கள். தமிழில் இந்த ஷோ இட்டு அடிக்குமா என்ற தயக்கத்துடனேயே தான் முதல் சீசன் ஆரம்பிக்கப்பட்டது. கமலஹாசன் தொகுத்து வழங்க ஆரம்பித்தார். யாரும் எதிர்பார்க்காதபடி முதல் சீசன் மெகா ஹிட் அடித்தது. அதிலிருந்து பிக்பாஸ் ஷோ பிக்கப் ஆகிவிட்டது. தொடர்ந்து ஆறு சீசன்கள் நடந்து முடிந்தது. தற்போது ஏழாவது சீசன் தொடங்கி நடந்து வருகிறது. இதுவரை கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. வழக்கம் போல் இந்த சீசனை கமலஹாசன் தொகுத்து வழங்கினாலும் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் ஒரு தரப்பிற்கு மட்டுமே அவர் சப்போர்ட் செய்கிறார் என்ற குற்றச்சாட்டையும் ரசிகர்கள் ஓபனாக சமூக வலைதளங்களில் வைத்து வருகின்றனர். இந்த சீசனில் நடக்கும் பஞ்சாயத்தை விடவும் ஆறாவது சீசனில் பஞ்சாயத்து களை கட்டியது. அதில் குறிப்பிடத்தகுந்தவர் தனலட்சுமி. டிக்டாக் வீடியோ மூலம் சமூக வலைதளத்தில் பிரபலமானவர் தான் தனலட்சுமி. அந்த பிரபல்யம் அவரை பிக்பாஸ் வீட்டுக்குள் அழைத்து வந்தது. மொத்தம் எழுபத்தி ஏழு நாட்கள் அவர் பிக்பாஸ் வீட்டுக்குள் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்குள் இருந்தவரை அவர் யாருக்கும் அஞ்சாமல் போல்டாகவே இருந்தார். ஜி பி முத்துவுடன் போட்ட சண்டை, அசீமுடன் போட்ட சண்டை அவ்வப்போது டாக் ஆஃப் the டவுனாகவும் இருந்தார். அதே சமயம் அவரது ஓவர் ஆட்டிடியூட் ஹவுஸ்மேட்ஸ் மட்டுமின்றி வெளியில் இருக்கும் ரசிகர்களையும் எரிச்சல் அடைய செய்தது என்பதுதான் உண்மை. பொதுவாக பிக்பாஸ் வீட்டுக்குள் சென்று வந்துவிட்டால் சினிமாவில் வாய்ப்புகள் கிடைக்கும், அதன் மூலம் மேலும் பேரும் புகழும் கிடைக்கும் என்பதுதான் பொதுவான புத்தி. ஆனால் ஆறு சீசன்கள் வரை பெரிதாக யாருக்கும் அப்படி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் கலை யதார்த்தம். ஆரவ் மட்டுமே ஓரளவு சினிமாவில் ஷைன் ஆகி கொண்டிருக்கிறார். தற்பொழுது கூட அவர் அஜித்துடன் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். எப்படியும் நமக்கும் சினிமாவில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் என்றுதான் தனலட்சுமி நினைத்திருந்திருப்பார். ஆனால் துரதிருஷ்டவசமாக எந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே பிக் பாஸில் இருந்து வெளியே வந்ததும் அவர் என்ன செய்கிறார் என்றே தெரியாமல் இருந்தது. இந்த சூழலில் அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்கும் வீடியோ ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தனலட்சுமியோ கதறி அழுதபடி இருக்கிறார். மேலும் அதற்கு கேப்ஷனாக வாழ்க்கையின் முடிவு மரணம், ஓம் நமச்சிவாய என்று எழுதியிருக்கிறார். ஆனால் சில மணி நேரத்தில் வாழ்க்கையின் முடிவு மரணம் என்பதை எடுத்துவிட்டார். இருந்தாலும் அதற்குள் அந்த கேப்ஷனை நெட்டிசன்கள் பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். சிறு வயதிலேயே மரணத்தை பற்றி பேசும் அளவுக்கு அவருக்கு என்ன விரக்தியும் பிரச்சனையும் வந்துவிட்டது என்பதுதான் நெட்டிசன்களின் மில்லியன் டாலர் கேள்வியாகவே இருக்கிறது. தனலட்சுமி என்னதான் பிக்பாஸ் வீட்டில் தவறு செய்திருந்தாலும் அது அவரது கோபத்தின் வெளிப்பாடாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தனலட்சுமியின் இந்த முடிவுக்கு ரசிகர்கள் உங்களின் கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளை பற்றி யோசிக்காமல் அடுத்த கட்ட நடவடிக்கையை நல்ல முறையில் எடுக்குமாறும் கமெண்ட் செய்து வருகின்றனர். பிரச்சனைக்கான முடிவு மரணம் இல்லை என்பதும் அழுத்த திருத்தமாகவும் சொல்லியிருக்கிறார்கள்.